எல்லோரும் வணக்கம் my subscribes. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தேன். மாலை போட்டுருந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தேங்க. இது பம்பா நதிங்க. பம்பா நதிக்கு இப்போ தான் நாங்கள் இறங்கி போயிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு அதிசயம் ஒன்று நடக்கும். என்னதுன்னா, எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கோ நாங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் மட்டும் போவோம். ஒரே ஒரு 2-3 நிமிட்ஸுங்க. அந்த ஒரு 3 நிமிஷத்தில் செம்ம ரஷ் ஆயிடுச்சு தெரியுமா. இது எங்கள் கூட வர்றது எல்லாம் ஒரே பஸ்ஸுங்க. இப்போ போயிட்டு நாங்கள் இருமுடி இறக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இருமுடியை ஏற்றி வைக்கணுங்க. தலைக்கு எடுத்துருவோங்க மறுபடியும் இருமுடி. இதுதாங்க பம்பா பிரிட்ஜுங்க. ஏன்னா தண்ணி நம்ம தாண்டி போகணும் இல்லையா, அதனால் வந்து பிரிட்ஜு கட்டணும். இது கீழே போகிறது அந்தாண்டி பம்பை, இந்தாண்டி தண்ணி, ரெண்டு பக்கமே தண்ணி தான். இது வந்து ஆழம் கம்மி தாங்க. என்னென்னா இப்போ தண்ணி கம்மியாகுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரே ஒரு ஸ்கிப் பண்ணால் கூட அந்த ஒரு சின்ன அதிசயம் வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும். பாருங்கள், எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் வருவாங்க. எல்லாம் குளிச்சுட்டு இருமுடியோடு வந்துட்டுங்க. அடுத்து நம்ம மலை ஏறத்துக்கு ரெடிங்க. ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க நம்ம மலை ஏறுறது. இது நம்ம ஏறிட்டு இருக்கிறது நீலி மலைங்க. இப்போ நீலி மலை ஏறிட்டே இருக்கிறோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்துனே இருக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க நாங்கள் கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. அந்த 3 நிமிஷத்தில் எப்படிங்க இப்போ கீழே பம்பையில் ஃபுல் ரஷ்ஷுங்க.
5% கூட இல்லை.
நாங்கள் வந்துமே ஆல்ரெடி நாங்கள் புக்கிங் பண்ணிட்டுங்க. அப்புறம் இன்னொன்று, இப்போ புதுசாக போகிறவங்க அத்தனை பேருமே புக் பண்ணிட்டு போயிருங்க. இங்கேயே நம்ம அவங்க ஊர்லேயே வந்து கால் சென்டரில் போயிட்டு புக் பண்ணிட்டு போயிருங்க. அங்கே போய் புக்கிங் பண்ணிக்கலாம், ஃப்ரீ புக்கிங் பண்ணிக்கலான்னு போனீங்கன்னா அங்கே ஃபுல் ரஷ், லேட் ஆகிடுதுங்க. நம்மலாம் அங்கேயே நம்ம எங்கள் ஊர்லேயே நாங்கள் புக் பண்ணிட்டனால டக்குன்னு போனதுமே முடிஞ்சிச்சிங்க. டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குதுங்க. பாருங்க, இது நான் தாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க, என்னங்க பண்ணுறது, கொஞ்சமாக கஷ்டம். ஆனால் அது கஷ்டம் நம்ம சொல்லிக்கூடாது. இன்னொன்று வந்து நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஐயப்பனை பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போகிறாங்களே, அது மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. புதுசாக வந்த சொந்தங்களுக்கு வணக்கங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் அப்டேட் அப்பப்போ நான் சபரிமலைக்கு போனது, அப்புறம் அடுத்தடுத்த வீடியோ ஏதோ ஒன்று போட்டுனே இருப்பேங்க. நம்ம எந்தெந்த ஊருக்கு போகிறோங்க, திருச்செந்தூர், அப்புறம் வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க.
சரிங்க, நம்ம சாமியெல்லாம் தான் போகிறாங்க. போய் பார்த்து சாமி சொன்னோம், பார்த்து கட்டுப்படி.
இந்த ஒரு வீடியோ சிவன் கோயிலுக்கு போனது, கேரளாவில் வந்து கடல் ஓரமாக இருக்கிற சிவன் கோயில், அதாவது சிவன் தலையில் வந்து கங்காதேவியை வச்சுன்னுக்குவாங்கல்ல, சிவன் வந்து தலையில், அந்த கோயிலுக்குங்க. அந்த கோயில் பேர் சொன்னால் ஒன்றும் அந்தளவுக்கு கிக்காக இருக்காதுங்க. நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள்.
இதுக்கு தாங்க டோலி.
இதுதாங்க டோலி. நிறைய பேருக்கு தெரியாது, இதுதான் டோலி.
டோலி வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுறாங்க, 4 பேர்.
அங்கே நிற்கிறவங்க டோலி எடுத்துன்னு வருவாங்க.
ஓகேங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது சொந்தவங்க அனைத்து பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. சேனலை பார்த்து பார்க்கறதுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ கேட்கலாம், என்னடா அந்த அதிசயம் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ சொல்கிறேங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன், சரிங்களா?
அண்ணன் தம்பி வா, அண்ணன் தம்பி போலாம்.
பக்கத்தில் ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்குது பாருங்க, அதில் டோலி எடுத்துகிட்டு போவாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துன்னு போய் ஆகணும். இதுதாங்க நீலிமலை. இவ்வளோ மேடுன்றது நீலிமலை.
இதுதான் நீலிமலையா?
அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி இருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்தடுத்து பார்ட் 1, பார்ட் 2 வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு